இருக்கின்ற
அதற்கு முன்னால ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய செப்டம்பர் 7.
சகோதரிகளே, இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மாவட்டத்தின் சார்பாக நன்றியையும், இந்த கூட்டத்திற்கு அழைத்து வந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிளை நிர்வாகிகளுக்கும் மாவட்டத்தின்
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தென்காசி மாவட்டத்தின் சார்பில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் மதுரையில் நடைபெறக்கூடிய மாபெரும் இஸ்லாமிய இளைஞர்கள் மண்டல மாநாட்டை முன்னிட்டு இன்று தென்காசியில் செயல் வீரர் வீராங்கனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பங்கு பெற்றார்கள். அந்த மாநாட்டில் லட்சோப லட்ச இளைஞர்களை அழைத்து வரக்கூடிய வகையில் செயல் திட்டங்கள் குறித்து பேசப்பட்டது. இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தில் சில முக்கிய தீர்மானங்களை தவ்ஹீத் ஜமாத் ஏற்றிருக்கிறது. அதில் முக்கியமானது, கடந்த 2 தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களில் ஒருவரும் எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் கமிஷன் எந்த அளவிற்கு மோசடிகள் செய்திருக்கிறது, எந்த அளவிற்கு வாக்குகளை திருடி பாஜகவிற்கு கொடுத்திருக்கிறது என்பதற்கான பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டார். அதில் கர்நாடகாவில் மகாதேவபுரா என்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியில் சுமார் 1,00,250 வாக்குகளை மோசடி செய்து வாக்களிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு தேர்தல் கமிஷன் செயல்பட்டிருக்கிறது என்ற பேர் அதிர்ச்சியை வெளியிட்டிருக்கிறார். இது நாடு முழுவதும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்களிடத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தல் கமிஷன் மீது ஒட்டுமொத்த மக்களும் நம்பிக்கை வைத்திருந்தனர். ஆனால் ராகுல் காந்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை தேர்தல் கமிஷன் உரிய பதிலை சொல்லாமல், விளக்கத்தை கொடுக்காமல் அமைதியாக இருப்பது தேர்தல் கமிஷன் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கையை இழக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
ஒவ்வொரு குடிமகனும், இந்திய குடிமகனும் தன்னுடைய ஜனநாயக உரிமையான வாக்களிப்பது அவனுடைய உரிமை. அந்த வாக்களித்து ஒரு ஆட்சியை தேர்வு செய்கின்றான். அப்படிப்பட்ட வாக்களிப்பதில் இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருப்பது இன்றைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்திய நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு ஊடகங்கள் வழியாக உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய மக்கள் இந்தியாவின் ஜனநாயகம் இன்றைக்கு கேலிக்கூத்தாக மாறியிருக்கிறது என்று விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். உடனடியாக தேர்தல் கமிஷன் இதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த செயற்குழு, இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தேர்தல் கமிஷன் வாக்காளர்கள் சீர்திருத்த பணி என்று கூறி குஜராத்தில் சுமார் 61 லட்ச வாக்காளர்களை வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறித்திருக்கிறது. பீகாரில் சுமார் 51 லட்ச வாக்காளர்களுடைய வாக்குகளை பறித்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த 51 லட்ச மக்கள் பீகாரில் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகளை பெற்றுத்தான் இன்றைக்கு மோடி அரசாங்கம் இன்றைக்கு ஆட்சி அமர்ந்திருக்கிறது. அப்படி 51 லட்ச வாக்குகள் போலி என்று சொன்னால், அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை என்று சொன்னால், இன்றைக்கு உடனடியாக ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் கலைக்கப்பட வேண்டும். அந்த போலி வாக்குகளை பெற்று ஆட்சியில் அமர்வது என்பது ஜனநாயக உரிமையாக இருக்க முடியாது. உடனடியாக ஆட்சி கலைக்கப்பட வேண்டும். அல்லது அந்த 51 லட்ச நபர்கள் யார் நீக்கப்பட்டார்கள் என்கின்ற தகவலை தேர்தல் கமிஷன் உடனடியாக மக்களுக்கு தர வேண்டும். ஆனால் இன்றைக்கு தேர்தல் கமிஷன் நீதிமன்றத்தில் நீக்கப்பட்டவர்களுடைய தகவலை தர வேண்டிய அவசியம் இல்லை என இன்றைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் கமிஷன் இன்றைக்கு ஹிட்லர் போக்கில், அதாவது இன்றைக்கு சர்வாதிகாரமாக செயல்படக்கூடிய ஒரு நிலையாக காணப்படுகிறது. ஜனநாயக நாட்டில் தேர்தல் கமிஷன் என்பது ஜனநாயக உரிமையை வென்றெடுத்து ஜனநாயக உரிமையின்படி ஒரு ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். ஆனால் இன்றைக்கு சர்வ அதிகாரம் படைத்த அமைப்பாக அது செயல்படுவது ஜனநாயகத்தையே இன்றைக்கு விளையாட்டாக கேலிக்கூத்தாக மாறியிருக்கிறது. உடனடியாக அந்த 51 லட்சம் நபர்களில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் அவர்களுடைய குடியுரிமை பறிக்கக்கூடிய மறைமுக சதித்திட்டமும் அதில் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் நம்புகின்றோம். உடனடியாக இதை தேர்தல் கமிஷன் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதையும் இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தமிழக அரசிற்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு கோரிக்கையை நீண்ட காலமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் யார் ஆட்சி அமரப்போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கிய தேர்தல்களில் ஒன்று. அதில் வாக்கு வித்தியாசம் என்பது மிக சொற்பமாக இருக்கும் என்று இன்றைக்கு வரக்கூடிய கருத்து கணிப்புகள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. சென்ற முறை தேர்தல் வாக்குறுதியின் பொழுது தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மையினருக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த 3.5% இடஒதுக்கீடை நாங்கள் உயர்த்தி வழங்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தார். அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் அந்த வாக்குறுதியை அளித்திருந்தார். ஆனால் அந்த வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க சொல்லி நாங்கள் தமிழக முதல்வரை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையும் வைத்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்ட மாநாடுகளை நடத்தி அதன் மூலம் இந்த இடஒதுக்கீடு உயர்த்தி வழங்க வேண்டும் என தீர்மானத்தை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். ஆனால் இந்த விஷயத்தில் தமிழக அரசு தொடர்ச்சியாக மௌனம் சாதிப்பது எங்களுக்கு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எங்களுடைய இடஒதுக்கீடை தமிழக அரசு உயர்த்தி வழங்கினது என்று சொன்னால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்தக்கூடிய வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அடிப்படை உரிமை எங்களுடைய வேலை மற்றும் கல்வியில் இடஒதுக்கீடு வேண்டும் என்பது எங்களுடைய நீண்டகால உரிமையாக இருக்கிறது. அதை தமிழக அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதையும் இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.